பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கவுள்ள இருநூறு ரூபாய் வருகை கொடுப்பனவு தொடர்பில் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சியினரை கண்டித்து டயகம நகரில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். உங்களால கொடுக்க முடியலையா நீங்க விலகி கொள்ளலாம். நாங்க மலையகத்துல போராடி வாங்கின காலம் போய் இப்ப தேடி வர்ற காலம் வந்திருக்கு.
இப்ப தெரியுது யாரு கள்ளன் யாரு நல்லவங்கன்னு சொல்லி. ஜாதி மதம் வேதம் எந்த ஒரு இது இல்லாம நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த இருநூறு ரூபா சட்டப்படி அவர் சைன் பண்ணியிருக்காரு. அவர் சட்டப்படி கொடுத்தே தீர்வாரு.
ஒரு நாளைக்கு எங்க மாதிரி வேக்க போட்டு கொழுந்து எடுத்து பாரு. அப்ப நாங்க அட்டக்கடியிலையும் தேம்பூச்சிலையும் கொத்துப்பட்டு எந்த பாடுபடுறோம்னு சொல்லி உனக்கு அதோட அருமை தெரியும்.
நுவரெலியா லிந்துலை நாகசேனை தோட்ட மக்களும் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு இந்த நானூறு ரூபாய் பெற்றுக் கொடுக்கறதுக்கு முதல் சந்தோஷம். ஏன் எங்களுக்கு தடுக்கிறீங்க? என்ன பிரச்சனை? உங்களுக்கு கொடுக்க ஏலாட்டியும் ஜனாதிபதி கொடுக்கறத எங்களுக்கு தாழ்மையோட வாங்கி கொடுங்க, சந்தோஷமா.
ஆனா அதை தடை பண்ற அரசாங்கம் எங்களுக்கு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வரக்கூடாது. எங்க மலையக மக்களை தேடி வரக்கூடாது. ஒரு ஓட்டு கிடைக்காது, ஓட்டு கொடுக்க மாட்டோம்.
ஊவா பரணகம அடியரவத்த பகுதியிலும் சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு கண்டனம் தெரிவித்து கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை ரத்தினபுரி பலாங்கொடை மாரதென்ன தோட்டம் பமகுல்ல பிரிவு தோட்ட தொழிலாளர்களும் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
தர்றோம் தர்றோம்னு சொன்னாங்க, ஒண்ணுமே கொடுக்கல. இப்ப வந்து அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லுது, அதை இல்லாம ஆக்க பாக்குறாங்க.
தொழிலாளி ஏட்டி தான் நீங்கள் எல்லாம் முன்னுக்கு வர்றீங்க, அதை முத நினச்சிக்கிங்க. தயவு செய்து எங்களுக்கு சம்பளத்தை முத கூட்டி கொடுங்க. எங்களுக்கு
மா மாதாந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சந்தா பணத்தை வாங்கி தின்னுட்டு இன்றைக்கி எங்களுக்கு ஒரு சம்பளத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்க அந்த கற்று கத்துறானுங்க.
இதேவேளை மெராயா நகரிலும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. லிபகலை சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு பேரணி மெராயா நகர் வரை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எதிர்க்கட்சியினருக்கு எதிராக தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
மலையக மக்களினுடைய சந்தா பணத்தினையும் அவர்களுடைய உழைப்பினையும் உறிஞ்சி குடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மலையக அரசியல்வாதிகளுக்கு எதிர்வருகின்ற தேர்தல் காலங்களில் தக்க பாடம் புகற்றப்படும்.
நீங்கள் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, இதுக்கு உபத்திரம் செய்யாதீர்கள்.